வணக்கம். நான் எம். கனகா மணிகண்டன், ஊர் கரம்பக்குடி. அருள் வேண்டி சிவாய நம வாட்ஸ்அப் குழு தோழிகள் மற்றும் தங்க சிவாய நம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ் அனைவருக்கும் என் மாலை வணக்கங்கள். இன்றைய நிகழ்வு கவிதை போட்டி. தலைப்பு முதியோர் இல்லம். இன்றைய சமூக மக்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு நல்ல தலைப்பே. நான் என் கவிதையை வாசிக்கிறேன். முதியோர் இல்லம் சுய கவிதை. முதுமையின் உள்ளங்கள் பூத்து குலுங்கும் இல்லமாய், முதுமையின் உள்ளங்கள் பூத்து குலுங்கும் இல்லமாய், பொக்கைவாய் சிரிப்புகளெல்லாம் சிதறி நிற்கும் சின்னமாய், பொக்கைவாய் சிரிப்புகளெல்லாம் சிதறி நிற்கும் சின்னமாய், கருவறை தந்த தாய்மையும் தவித்து ஏங்கும் கோவிலாய், கருவறை தந்த தாய்மையும் தவித்து ஏங்கும் கோவிலாய், உயிர் கொடுத்த தந்தையும் உணர்வற்று துடிக்கும் வாசலாய், உயிர் கொடுத்த தந்தையும் உணர்வற்று துடிக்கும் வாசலாய், முன்னோர்களின் ஆசிகளும் தடைபட்டு தவிக்கும் கார் மேகமாய், முன்னோர்களின் ஆசிகளும் தடைபட்டு தவிக்கும் கார் மேகமாய், பேர பிள்ளைகளின் விளையாட்டுகளை ரசித்திட முடியாய் பிள்ளைகளாய், பேர பிள்ளைகளின் விளையாட்டுகளை ரசித்திட முடியாய் பிள்ளைகளாய், வாழ்ந்து முடித்த நிறைவுதனை தொலைத்துவிட்ட தனிமையாய், வாழ்ந்து முடித்த நிறைவுதனை தொலைத்துவிட்ட தனிமையாய், உயிரற்ற மனதோடு நித்தமும் மரணிக்க போராடியே, உயிரற்ற மனதோடு நித்தமும் மரணிக்க போராடியே, முழு மதியாய் பிரகாசிக்க வேண்டிய முதுமைதனை, முழு மதியாய் பிரகாசிக்க வேண்டிய முதுமைதனை சுடரில்லா விளக்குகள் போல் முடக்கி வைத்த இல்லமே, சுடரில்லா விளக்குகள் போல் முடக்கி வைத்த இல்லமே, முதியோர்கள் வாழ்ந்திடும் நவீன வனவாசமே, முதியோர்கள் வாழ்ந்திடும் நவீன வனவாசமே, கலியுக பிள்ளைகளால் திறக்கப்பட்ட சிறைச்சாலையே, கலியுக பிள்ளைகளால் திறக்கப்பட்ட சிறைச்சாலையே, பாசமூட்ட மறந்த பெற்றோர்களின் சரணாலயமே, பாசமூட்ட மறந்த பெற்றோர்களின் சரணாலயமே, ஒரு நொடி அன்பிற்கு ஏங்கிடும் பாசப் பறவைகளாய், ஒரு நொடி அன்பிற்கு ஏங்கிடும் பாசப் பறவைகளாய், இதயமில்லா குழந்தைகள் உருவாக்கிய இருப்பிடமே, இதயமில்லா குழந்தைகள் உருவாக்கிய இருப்பிடமே, முதியோர்கள் வாழ்ந்திடும் முதியோர் இல்லமே, முதியோர்கள் வாழ்ந்திடும் முதியோர் இல்லமே, வசந்தத்தை தொலைத்துவிட்டு வாடுகின்ற இல்லமே, வசந்தத்தை தொலைத்துவிட்டு வாடுகின்ற இல்லமே, இன்றைய இளமையே நாளைய முதுமையென, இன்றைய இளமையே நாளைய முதுமையென, முழு மனதாய் முதுமையை பேணி பாதுகாத்து, முழு மனதாய் முதுமையை பேணி பாதுகாத்து, முதியோர் இல்லங்களின் எண்ணிக்கையை குறைத்திடுவோம், முதியோர் இல்லங்களின் எண்ணிக்கையை குறைத்திடுவோம். நன்றி, வணக்கம்.